Iniyan Robert, கூட்டணிக்குள்ள அவ்வளவு கண்டிஷன் சப்ளைகள், ஸ்டார் போட்டு கண்டிஷன் சப்ளைகள் இருக்கா இவங்க உங்க கூட்டணிக்குள்ள? இதுலெல்லாம் போகலாம், இதுல எல்லாம் போகக்கூடாது, இந்தந்த விஷயத்துல எல்லாம் கலந்துக்கலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம் உங்க கூட்டணிக்குள்ள வந்து ஒரு ஸ்டார் கண்டிஷன் சப்ளை எல்லாம் இருக்கிற மாதிரி சொல்றாங்களே.
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் எழுபது ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் அண்ணல் அம்பேத்கர் வந்து இந்தியாவில் உள்ள பெரும்பாலான வெகுஜன மக்களால் கொண்டாடப்படாத தலைவராக தான் இருந்திருக்கிறார். இது உண்மை, நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்போ இன்னைக்கு ஒரு பொது நீரோட்டத்தில் ஒரு ஊடகம் வந்து அவரை கொண்டாடுவதற்கு அல்லது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை வந்து அது ஒரு செலிபிரிட்டியாக இருக்கக்கூடிய விஜயை கூப்பிட்டு பண்ணுறாங்கன்றது ஒரு வகையில் அது வந்து வரவேற்க வேண்டிய ஒன்று தான் ஒரு வகையில். ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி, அந்த சூழல் வந்து நம்ம இங்கே புரிஞ்சுக்கணுன்றது தான் எங்களுடைய ஒரு பார்வையாக இருக்கீங்க.
ஒரு சூழ்ச்சி என்ன இருக்க முடியும்? அவர் இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவர் ஆயிட்டாரு, வேற என்ன சூழ்ச்சி அதுல இருக்கு?
இல்லை, இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே எவிடன்ஸ், விஜய் சார்ந்து இருக்கிற ஒரே எவிடன்ஸ் என்ன, அன்னைக்கு விக்கிரவாண்டி மேடையில் பேசின அந்த பேச்சு மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கு. அவர் கொள்கை சார்ந்து எடுத்த நிலைப்பாடு என்ற ஒரு ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கு. அதில் அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் சாதிகள் இருக்கும், ஆனால் சாதிகளுக்குள்ள பிரச்சனை இருக்காது, அந்த மாதிரியான ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். அப்போது சாதி இருக்கும், ஆனால் சாதிகளுக்குள்ள பிரச்சனை இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான கருத்தை முன்வைக்கிறாரு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் என்ன சொல்றாரு, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு பேசுறாரு. அப்போ இது ஒரு மிகப்பெரிய முரண்பாடு. இந்த முரண்பாடுல இருக்கிறவங்களை எப்படி அந்த ஒரு தனியார் நிறுவனம் இரு இருவரையும் ஒரே மேடையில கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்கன்றதே முதல்ல ஒரு புரியல, ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஏன்னா சாதி குறித்த தெளிவான ஒரு பார்வை இருக்கக்கூடியவர் வந்து விசிக தலைவர். ஆனால் விஜய்க்கு இன்னொரு தெளிவான ஒரு பார்வை இல்லை, ஒரு கிளாரிட்டி இல்லைன்றதான் நாங்கள் முதல்ல இருந்து சொல்ற ஒரு விஷயம். அப்போ அதுல வந்து நீங்க எப்படி இருவரையும் கூப்பிடுறீங்கன்றதான்.
இப்பதான் ஐயநாதன் சொன்னாரே, அவர் வந்து எந்த இடத்துல அவர் கோட்பாட்டை நீங்க வந்து மறுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க அவர் சொன்ன அந்த சாதிகள் பெரிய அளவுல இங்க சாதிகள் இருக்குன்னா இருக்கு, ஆனால் அதை தாண்டி இங்க எல்லாரும் ஒற்றுமை அப்படிங்கிற புள்ளியிலிருந்து அதை அவர் சொல்லி இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லை, அதுவே வந்து அம்பேத்கருடைய கருத்துக்களுக்கு எதிரானது இல்லை. அம்பேத்கர் வந்து அன்னிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட், ஆமா, நுண்ணரசியல் இல்லை, அதில் ஒரு தெளிவு இல்லைன்ற, அதில் ஒரு கிளாரிட்டி இல்லை.
அந்த நுண் அரசியலை பேசலங்கிறீங்களா?
அப்போது ஒரு தெளிவில்லாமல் அரசியலுக்கு புதிதாக வந்தவருடன் நீங்கள் இவரையும் நீங்கள் வந்து ஒரே மேடையில் அழைப்பது என்பதே வந்து நீங்கள் திருமாவளவர்களை வந்து கொச்சைப்படுத்துவதை நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் நம்பர் ஒன். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. என்ன தெளிவு பதிவு பதிவு பண்ணியிருக்காருன்னா, நான் இவரோடு பயணிக்க முடியாது என்பதை தெளிவாக பயன் பதிவு பண்ணியிருக்கிறார். எப்படின்னா, இப்போ நீங்கள் காங்கிரஸும் பாஜகவும் ஒரே மேடையில் பயணிக்க முடியாது, திமுகவும் அதிமுகவும் ஒரே மேடையில் பயணிக்க முடியாது. அதே மாதிரி திருமாவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னா, உங்களோட உங்ககிட்ட ஒரு தெளிவில்லை, அதனால நான் உங்க கூட பயணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை பொது ஜனத்துக்கிட்ட பதிவு பண்ணியிருக்கிறார்.
என்ன தெளிவு இல்லைன்னு நீங்க பாக்குறீங்க? இந்த சாதி மட்டுமா இல்ல வேற என்ன?
இல்லை, பொதுவாகவே இல்லை
அவர் இப்பதானே வந்திருக்கிறாரு, அவர் வரணும், இன்னும் நிறைய பேசணும், நிறைய கண்டெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அவர் பொது வெளியில அவருடைய செயல்பாடுகள் தானே அதை தீர்மானிக்க முடியும். ஒற்றை மாநாட்டு உரையை வச்சே ஒருத்தவங்களை ஒரு அரசியல் தலைவரை புறக்கணிக்கிறதுங்கிறதும் சரியான ஒண்ணா இருக்குமா?
ம் இல்லை, அது அது சரியானதான்றதை இப்போ நம்ம சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் அவர் தெளிவு வந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் வரவேற்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் தான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க ஒரே சாம்பிள், ஒரு எவிடன்ஸ் என்னன்னா விக்கிரவாண்டி பேச்சு மட்டும்தான். அதில் வந்து அவர் வந்து ஃபாசிசமும் பாயாசமும் கம்பேர் பண்ணுறதே முதல்ல வந்து நான் ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல கை போட்டு நேராக போகிற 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 மாதிரி இருக்கு.
இது அதை விட மோசமான ஒரு உதாரணத்தை சொல்றீங்களே.
அப்போ இல்லை, அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல நான் கையை போட்டு நேராக போவேன் நான் வந்து நடுநிலை அப்படின்ற ஒரு இடம் எடுக்கிறாருல, அதுவே வந்து சிக்கலாக தான் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் நடுநிலை அரசியல் அப்படின்னு சொன்னாலே வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்க வலதுசாரியோட அவங்க பயணிக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் நம்ம பார்த்துருக்கோம். அதனால ஒரு ஒரு ஒரு
ஒண்ணு பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்களா இருக்கணும், இல்ல பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அரசியலுங்கிறீங்களா?
ஆமா ஆமா எக்ஸாக்ட்லி ஆமா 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 வலது இடதுன்னு ரெண்டு இருக்குல்ல. நீங்க நீங்க நடுவுலன்னு வந்தாலே அது தாங்காது, மையம்னு வந்தாலே அது நின்று நின்றுதான் வரலாறுல இடம் இல்லை. அப்போ இதுதான் வந்து இங்க தேவையான ஒன்றா இருக்கு. அதனாலதான் நீங்க வந்து அவர் இந்த நிலைப்பாடு எடுத்திருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அண்ட் மூன்றாவது என்னன்னா, உங்களுக்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளது, இந்தியா முழுக்க வலுவாக உள்ளது. தலைவர் திருமாவளவன் வந்து இன்னைக்கு இந்தியா தலைவர் ராகுல் காந்தியால மதிக்கப்படக்கூடிய தலைவராக இருக்கிறார். நாடாளுமன்றத்தில் அவர் காங்கிரஸ் ஆதரவாக பல நிலைப்பாடு இருக்கிறார். அப்போ இன்றைக்கு ஒரு கொள்கை கூட்டணியாக, ஒரு சித்தாந்த கூட்டணியாக இது இருக்கும் பொழுது அவர் அதில் கலந்து கொள்வது அவருடைய கிரெடிபிலிட்டி கொஸ்டின் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, கடந்த ஒரு இரண்டு வருடங்களாகவே என்ன அவர் மேல வச்ச குற்றச்சாட்டுகள் என்ன, அவர் திமுக வெளியில போக போறாரு, அதிமுக இணைய போகிறாரு, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறது, பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, அல்லது மூன்றாவது கூட்டணி உருவாக்க போகிறார், மக்கள் நல கூட்டணி மாதிரி மூன்றாவது கூட்டணி உருவாக்க போகிறது, இப்படியான பல வதந்திகள், நிறைய காசிப்ஸ் இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து இந்த ரெண்டு ஆண்டுகள் வந்து வந்துட்டே இருக்கு, குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக அவர் தெளிவான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. நான் இந்தியா கூட்டணியில தான் பயணிக்க போகிறேன் அப்படின்றத ஒரு இது கொள்கை சார்ந்த கூட்டணி அப்படின்றத இது வந்து எங்களுடைய எதிரிகளுக்கு அவர் பதிவு பண்ணியிருக்கிறார்.
சரி, இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு சொன்னதுனாலே இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்குள்ள முரண்கள் இருக்குன்னா நிறைய முரண்கள் இருக்கு. நீங்க வந்து ஒரே இடத்துல சேர்ந்து நிற்கிறதும் ஒரு தேர்தல் அரசியல்ல எதிர் எதிர் துருவங்கள்ல நிக்கிறதுமானெல்லாம் இருந்துட்டு ஆனா ஒரே கொள்கைக்காக நிற்கும் பொழுது ஒரு புத்தக விழா மேடையை ஷேர் பண்ணிக்கிறதுனால இந்த கூட்டணிக்குள்ள டிஸ்டர்பன்ஸ் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறது எந்த மாதிரியானது?
இல்ல அதுதான் அதுதான் அண்ணன் சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்கின்ற, நீ இந்த இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும், இதை சிதறடிக்க வேண்டும், அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கின்றதை வெளியில கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு மக்கள் மனசுல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு கூட்டமாக தான் நான் பார்க்கிறேன்.
அப்ப பிரச்சனை இருக்கா?
இல்ல பிரச்சனை இல்லை இல்லைன்றதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம்.
ம்
எங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் சகோதரத்துவம் நாங்கள் நல்லா இருக்குது எங்களுக்குன்றதை அவர் தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறார், பொது ஊடகத்துக்கு பதிவு பண்ணியிருக்கிறார்ன்றதை என்னுடைய பார்வையாக இருக்கீங்க.
இல்ல, ஒரு பக்கம் வந்து நீங்க சொல்றீங்க எல்லாரும் வந்து ஒரு ஒற்றை கருத்துக்கு தன்னுடைய நிலைப்பாடுகளை விட்டுட்டு ஒண்ணு சேரணும், ஒரு புள்ளியில ஒண்ணு சேரணும் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும் பொழுது அதுக்கு வந்து இப்படியான ஒன்று இவரோட சேர்ந்து நிக்கிறதா இவரோட சேர்ந்து நிக்கிறதான்னு பார்க்கும் பொழுது அப்ப எல்லாரும் ஒன்று சேர்கிற புள்ளி அப்படின்னு ஒன்று இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை அப்படி நீங்க விஜய் நீங்க பார்க்க முடியாதுன்றதை நான் இங்க சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா முதல்ல அவர் யாருன்றதே ஒரு தெளிவு இன்னும் பிறக்கல. அவர் எந்த பக்கம் சாய போகிறார், என்ன நிலைப்பாடு எடுக்க போறான்றது இன்னும் தெளிவில்லை. நீங்க சொன்ன மாதிரி நிறைய பிரஸ் கான்ஃபரன்ஸ் அவர் மீட் பண்ணணும், பத்திரிகைகளை சந்திக்கணும், இதுக்கப்புறம் தான் அதன் பிறகுதான் அவர் முடிவெடுக்க முடியும். ஏன்னா எல்லாருக்கும் குழப்பமா தான் இருக்கு. ஏன்னா எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. இப்போ பாமக முதல் கொண்டு விஜய்க்காக வக்காலத்து வந்திருக்காங்க, அதான் ஆச்சரியமா இருக்கு எனக்கு. நேற்று வரைக்கும் நடிகர்களை வந்து கழுவி ஊத்துன பாமக இன்றைக்கு விஜய்க்காக வக்காலத்து வாங்க வர்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அப்போ யார் பக்கம் சாய போகிறார், என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார் என்ற மாதிரியான ஒரு கிளாரிட்டி இல்லை.
அவங்க விஜய்க்காக இத வக்காலத்து வாங்குறாங்கன்னு பாக்குறதா அம்பேத்கருக்காக வாங்குறாங்கன்னு பார்க்கணுமா?
இல்ல, அம்பேத்கர் பேரை சொல்லி விஜய் ரசிகர்கள் தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்கன்னு தான் நாங்க பார்க்குறோம். அப்போ உண்மையிலேயே அவங்க அம்பேத்கர் குறித்த கொள்கையெல்லாம் அவங்க பின்பற்றுறதுல யதார்த்தமான உண்மை அதில். அப்போ நீங்க
அவர் இப்ப ஒரு பட்டியல் சொன்னார்ல, நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம்.
அதில் அடையாள அரசியல் பிஜேபி சொல்ற மாதிரி தான், நாங்கள் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரலையா, நாங்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலையா அப்படின்னு பிஜேபி சொல்றாங்களே சில கருத்து, நாங்கள் வந்து ஒரு பழங்குடி சமூகத்தை இருந்தவங்க நாங்கள் ஜனாதிபதி ஆக்கலையா, அந்த மாதிரி தான் அது. ஸோ அடையாள அரசியலுக்கும் தத்துவார்த்த அரசியலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. அந்த அடிப்படையில் பாமக பேசுகிறோம் அடையாள அரசியல் தான். அப்போ நாங்கள் அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இது வந்து ஒரு தெளிவான ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாருக்கும், இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளது, இது வெறும் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவுக்கே அறைகோல் இருக்கிறார், நாங்கள் வலுவாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சித்தாந்த கூட்டணி வலுவாக இருக்கணும் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
பேசலாம்.